வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பேன் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் தான். என்ன ஏன் வீடியோ வரல, எதனால் வீடியோ வரலன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. எல்லாம் வேலையாக இருக்கிறனால கொஞ்சம் வீடியோ வரல. அது இல்லாமல் இடையில உடம்பு வேறு முடியாமல் போனாலும் கொஞ்சம் வீடியோ போட முடியல. அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. எதனாலனா எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி மாதிரி வந்து மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண சொல்லி பண்ண சொன்னாங்க. பண்ணியாச்சு. பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வலி எடுக்க சொல்லி பார்த்தா அது என்னமோ மறுபடியும் வந்து கட்டி மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்புறம் அது வந்து ஊசி மூலமாக கரைக்கணும்னு சொல்லி பெரிய ஆஸ்பத்திரியில் சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் பார்த்துருக்குறோம். நம்ம கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் தான் போய் பார்த்துட்ருக்குறாங்க. அதனால தான் அவங்க வீடியோ சரியாக போட முடியல. அதெல்லாம் அவங்களும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க, வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. இதான் ஒரு வீடியோ. அது இல்லாமல் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் சந்தகை செய்கிறாங்க. என்ன சந்தகைனா தக்காளியெல்லாம் போட்டு கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து சூப்பராக ஒரு சந்தகை. அது எப்படி இருக்குது எப்படின்னு பாருங்கள். அது சமையல் வீடியோ கிடையாது, சும்மா சிம்பிளாக காட்டுறேன் பாருங்கள். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்துகிட்ருக்குது. சாப்பிட்ற நைட் சாப்பாடு சந்தகை. ஓகே, பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க. அது போக நம்ம வீட்டில் கொசுவலை ஒன்று ஆர்டர் பண்ணோம். பார்த்தீங்களா, மீஷாவில் தான் ஆர்டர் பண்ணோம். தெரியுதா உங்களுக்கு? நீங்களே இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்க. இந்த கொசுவலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் படுக்கலாம். பெரிய கொசுவலை தான். பாருங்க, விரித்து காட்ட முடியல. இது வந்து இந்த டென்ட்டு மாதிரி இருக்கும். அந்த டென்ட்டு மாதிரி போட்டு ப படுத்துக்கலாம். ரொம்ப கொசு கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கொசுவலை வாங்கினோம். ரெண்டு வாங்கியிருக்கிறோம். ஒரு கொசுவலை எங்கள் பாப்பாவுக்கு பையனுக்குமே, இன்னொரு கொசுவலை எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு வாங்கியிருக்கிறோம். ஓகே வாங்க, அடுத்தது நம்ம என்ன சமையல்னு பார்க்கலாம். சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் சந்தகம் செய்கிறாங்க. காட்டுறேன் பாருங்க. பாருங்க, யார் இந்த பாப்பா நினைக்காதீங்க, இவங்க எங்கள் ஒய்ஃபு. குளிர் சொட்டர் போட்டிருக்காங்க. சரியான பனி. என்ன பண்ணுறீங்க பாருங்க, சந்தகை தாளிச்சிட்டு இருக்கிறாங்க.
சந்தகை தாளிக்கிறேன்.
அவங்க உடம்பு சரியாதனால தான் அதிகம் வீடியோ வரல. இன்றைக்கி ரெகுலராக வீடியோ வர முயற்சி பண்ணுறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
எப்பயும் போல் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
எப்பவும் போல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளாக எனக்கு உடம்பு முடியாததுனால நான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டல் vlogs எல்லாமே வரும். ஸோ நான் தனியாக போகிறதுனால ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் வீடியோ எடுக்க முடியல. இவர் வரும்போது இவர் கூட சேர்ந்து நானும் vlog போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சந்தை தாளிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தக்காளி கடலப்பருப்புலாம் போட்டு தாளித்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றி கூட செய்யலாம். கடலப்பருப்பு மட்டும் போடாமல் முட்டை ஒரு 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 பேக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை ஊற்றினாலுமே நாலு முட்டை ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். முட்டை உடச்சி ஊற்றி செய்யலாம். லைட்டாக கறி மசாலா சிக்கன் மசாலா மட்டும் லைட்டாக ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு தாளித்து விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வெறும் தக்காளி மட்டும் தான் போட்டிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டையும் வாங்கியிருக்குது. முட்டையை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வேக வச்சுருவோம். வேக வச்சு அதில் வந்து வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு மு மு முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அதில் முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை வந்து ரெண்டாக உடச்சி போட்டு தாளிச்சு விட்டு சாப்பிடுவோம். இந்த சந்தகைக்கு சூப்பராக இருக்கும். ஓகே
ஏங்க உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பு இதெல்லாம் கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சா ம் இந்த கடலப்பருப்பு தான் டேஸ்ட்டு. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி செய்யுங்க. ஏவுமி எத்தனை சந்தை போட்டேன் பேக்கெட்டு?
ஒரே பேக்கெட் தான் போட்டேன்
ஒரே பேக்கெட்டுக்கு எத்தனை தக்காளி?
நான். நாலு தக்காளி போட்டு ஒரு பேக்கெட்.
நாலு தக்காளி போட்டிருக்காங்க. வெங்காயம்
வெங்காயம் மூ நாலு வெங்காயம் நாலு தக்காளி,
நாலு வெங்காயம் போட்டிருக்காங்க. தக்காளி இவ்வளோ பெரிய தக்காளி ஒரு நாலு தக்காளி,
பெரிய தக்காளி.
பெரிய தக்காளி இதை இவ்வளோ பெரிய தக்காளி ஒரு முட்டை சைஸுக்கு இருக்கும் ஒரு நாலு தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கரு கடலப்பருப்புலாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. அதுக்கப்புறமா சந்தகம் போட்டு வணக்கி எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது டீக்கு ரெடி ஆயிடுச்சு. குளிருக்கு அடிக்கடி டீ குடிக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு தலைவலி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீ வைக்க சொன்னேன். இன்றைக்கி இல்லை லீவ் ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போகல. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு போகல. எத்தனை நாள் தான் நம்மளும் போயிட்டே இருக்க, ஒரு நாள் ரெஸ்ட் வேண்டாமா? அதனால் மதியானம் போயிட்டு வந்துட்டேன். பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்கு செஞ்சுட்டு வந்துட்டேன். இப்போ சாயந்தரம் ஒரு ஏழு மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்கு எப்பயுமே செய்வேன். இன்றைக்கி நான் போகல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாம் டீ குடிக்கலாம். இதோடிக்கு ஒரு சின்ன வீடியோ. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், என் குழந்தைங்கள பாருங்கள், கொசுவலை போட்டு ஜம்முன்னு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் மம்மி, பாய் சொல்லு,
பாய்.
பாய் சொல்லிடுங்க.
பாப்பா வெறும்.